எந்த ஊர்ல இருக்கிறீங்கம்மா?
என்ன ஊருங்க சாமி? குமாரபாளையம்.
என்ன தொந்தரவு?
சொத்து பிரச்சனைக்காக வந்திருக்கேங்க சாமி.
சரி, என்ன தொந்தரக்கா ஸ்ரீ வேலப்பநாயகி சமாதிக்கு வந்திருக்கீங்கம்மா?
சாமி, சென்னி பேர் அங்கனாயி த வாங்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க சாமி சொத்து.
சரிம்மா. போன பதினஞ்சாவது நாள் வந்தீங்களாம்மா?
ஆமாங்க சாமி.
அந்த பதினஞ்சாவது நாள் வந்து ஒரு மூணு நாளில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமா அந்த கணக்கில்?
கணக்கில் அவங்க எதுவுமே சொல்லலைங்க சாமி.
ஏன் என்ன அவங்கள எதுவுமே சொல்லலீங்களாம்மா? ரெண்டாவது நபர் வந்து பேசியிருக்காங்கம்மா. யார் பேசுனாங்க?
அது எல்லா பக்கம் சொல்கிறவர் வந்து அவங்க பே வீட்டில் பேசிகிட்டு இருக்கிறதா சொன்னாங்க சாமி.
என்ன பேசுனாங்க சொன்னாங்க?
அது இன்னொருத்தர் வந்து இப்போ இது கூட பிறந்தவங்க தங்கச்சி கேஸ் போட்டிருக்காங்க.
சரி
அதுக்கு அவங்க எப்படி என் மேலேயும் வாங்கின பூமி தானே எப்படி போடலான்னு மட்டும் சொல்லியிருக்காங்க சாமி.
சரிங்க. அது அவங்களுக்கு ரெண்டாவது நபர் அது.
ஆனால் அது எல்லா பக்கம் எங்கள் வீடு எல்லா வீட்டுக்கும் போவாங்க.
ஆமாம், நான் கேட்குறது என்னன்னா அவங்களுக்கு ரெண்டாவது நபரான்னு கேட்குறேன்.
ஆமாங்க சாமி.
சரி, இந்த பேச்சு அவங்க வாழ்க்கையிலேருந்து எப்போ அந்த மூணாவது நாள் வந்துச்சுங்களா? இங்கே வந்துட்டு போனீங்கல்ல
அது எப்போ வந்து நான் தெளிவாக கேட்கலைங்க சாமி. நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் வந்திருக்கு. எத்தனாந்தேதி வந்துன்னு தெரியல.
அம்மா? இங்கே வந்து ஐயாட்ட வயதாக்கு வந்துட்டு போனீங்களாம்மா?
போனதுக்கப்புறம் வந்து அந்த சொன்னாங்க.
சரி சரிங்க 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 அம்மா. உங்களை எத்தனை நாள் வரும்போது உங்கள் கணக்கு முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க?
மூ மூணு தடவைக்கு அப்புறம் அவர் வந்து பேசுவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
எப்போ இது எத்தனாவது தடவைம்மா?
இது மூணாவது தடவை சார்.
சரி, ஏன் மூணாவது தடவை வந்து அங்கே பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்களாம்மா? அங்கேயா போய் கணக்கு என்னன்னு பார்த்து அவங்களை பேச வச்சு உங்களுக்கு என்னன்னு பதில் கொடுங்கய்யா. அம்மா நிவர்த்தி ஆயிருமா பாட்டுன்னு சொல்லுங்கம்மா.
சரி சார்.
இந்த கணக்கு இதோட உங்களுக்கு முடிஞ்சது இல்லைம்மா. மூணாவது தடவை வர சொன்னாங்கன்னா இப்போ மொத்தம் எத்தனை தடவை வர சொல்லியிருக்காங்க?
மொத்தமாக நாள் கிடக்குதுங்க சாமி.
நூற்றி
நூற்றி நாலு தடவை வர சொல்லியிருக்கிறாரு ஐயா.
நூற்றி இருபத்தி நாலு தடவை.
ம்.
நூற்றி நாலு தடவை வர சொல்லியிருக்கிறாருங்க சாமி ஐயா.
சரி, அப்போ இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை வரணும்?
பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை வரணும்.
சரி, அப்போ உங்களுக்கு நாளைன்னா மூணாவது நாள் அவன் வந்து போய் பேசிட்டு யாரோ தடத்தில் எவனோ ஒருத்தர் போகிற வந்து உங்களுக்கு சொல்லுவாம்மா. ஆனால் அவனை சம்மந்தப்பட்டவனா இருப்பான்.
ஆமாம் ஐயா, அவரே வந்து பேசுவாருன்னு தான் சொன்னேங்க சாமி.
அவனே வந்து ப பேசுவான். ஆனால் அவனுக்கு சம்மந்தப்பட்டவன் தான் இருப்பான். மூணாவது நபர் அவன் கூட வருவான். சரியா? முதல் தடவை ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட பேசினான்ல, அங்கேயும் போய் பேசிட்டு இங்கே வந்து உங்கள்கிட்ட என்ன நடந்திருக்கு இங்கே பேசினான்ல,
நான் என்ன எப்படி இருக்கேன்னு பார்க்கறக்காக வந்திருக்கிறேன்.
அவனும் சம்மந்தப்பட்டதில் வருவான். ஆனால் அவன் வர மாட்டான், வேற நபர் வருவான். அவனா ரூபத்தில் வேற நபர் வருவான். சிங்கரெட்டு இருபது ரூபாய்க்கு மேலே வேலை வைக்கிறோமா?
முப்பதுங்க சாமி.
சரி.